ിൽ തലപ്പ് എന്നെ കൊല്ലം സറ്റ് മുൻ അർജുന അതിർച്ച കാണൊലി ഇനി വരിവാനി ഹലോർനൂൺ ഡോക്ടർ രാമനാഥൻ അർജുന വേലയില്ല പട്ടത് ഒരു വിഷയത്തെ നമ്മൾ ஆக்களுக்கு என்னென்றால் எங்களோட முக்கியமாக ஜா வடக்கு கிழக்கில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் என்னென்னு சொன்னால் நான் வந்து டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் என்று சொல்லி அதாவது வந்து டாக்டர்ஸை வந்து என்ன திசை திருப்புறதுக்கு வந்து அதாவது வந்து டாக்டர்ஸுக்கு எதிராக வலிக்கிறான் டாக்டர்ஸுக்கு எதிரான டாக்டர்ஸ் கூடாதுன்ற ஒன்றே வந்து வந்து இவர் கையில் எடுத்து பொலிட்டிக்ஸுக்கு போகிறார் என்று சொல்லி அப்படி சில பேர் கதை சிரிக்கினா உண்மையாகவே இந்த டைமில் வந்து நான் உண்மையாகவே தேங்க் தேங்க் பண்ணணும் டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் இந்திரகுமார் தான் என்னுடைய இந்த என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் மற்றது என்னுடைய உண்மையான நல்ல குணங்களை வந்து வந்து என்னென்ன சொல்கிறது சமூகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கு வந்து உதவி செய்த வந்து டாக்டர் இந்திரகுமார் மற்றது டாக்டர் மயூரன் டாக்டர் ஜெகூ டாக்டர் சத்யமூர்த்தி டாக்டர் சமீர போன்ற ஆக்கல்வான் உண்மையாகவே என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து நார்மல் போல் டீச்சர் மாரி கதைக்க ட்ரை பண்ணுறேன் பட் ஐ வில் ட்ரை ஓகே உண்மையாகவே இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இந்த உறுதுணையாக இருந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இதோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று சொல்கிறதே உண்மையாகவே நான் கவலையாக இருக்கேன்டா ஏனென்றால் சும்மா இருந்த பாம்பு அடிச்சா பரவாயில்லை ஃபாம்ம்பு அடிக்கிறேன்டாப்போ வால் அடிக்கக்கூடாது தலையில் அடிச்சிருவணும் அடிச்சு போட்டு எழுத்து கொண்டு அடிச்சுருவோம் நாங்கள் சும்மா இருந்த பாம்புக்கு வந்து ஈக்குச்சி எல்லாம் குத்தி பார்த்து கடைசியாக அது சா சேர பாம்புன்னு நினைச்சது இப்போ அது நாக பாம்புன்னு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன் நானும் இப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஜிஎம்ஓயோட வந்து ஒரு என்ன சொல் மத ஜூனியனோட ஒரு ஒரு இதோண்ட கேட்டுருக்கு நானும் அவை போய் அதாவது ஒரு பிரச்சனையை வந்து சமாதானமாக கொண்டு போகணும் என்றால் ஒரு ஈகோன்றதை எனக்கு அந்த ஈகோ நான் இந்த அதாவது சாரி இந்த கோல் வந்து ஒன்று அப்படியா மாறி மாறி கட்டாயிட்டு அதாவது ஈகோன்ற ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அது ஒரு ஆளுட தனிப்பட்ட ஈகோ டாக்டர் மாரன்றவரோட தனிப்பட்ட ஈகோவால வந்து நாங்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அவர் வந்து உண்மையாகவே பொதுமக்களுக்கு இருக்கு அதாவது பொதுமக்களுக்குரிய பிரச்சனையில வந்து இவர் பொதுவழிக்கு கொண்டு வரத்துக்கு வந்து உதவி செய்கிறார் அப்போ இல்லை நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் வந்து டாக்டர் இந்திரமேருக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா நன்றி கடன் பெற்றுக்கணும் இப்போ நீங்கள் கனவேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் டாக்டர் சத்யமூர்த்திய ஊழல்கள் அவர் செய்த பிரச்சனைகள் வந்து பற்றி கதைச்சி கொண்டிருக்கிறீர்கள் அது மாதிரி டாக்டர் கேதீஸ்வரன் செய்த பிள்ளை எல்லா பற்றி காய்ச்சி கொண்டிருக்கீங்க அப்ப ஒரு களம் ஒன்று அமைச்சு கொடுக்கிறதுக்கு தாங்களாவே தங்களுக்கு பாட்டினா குழியில விழுந்து போய் இப்ப ஜான எழும்பேல மாதிரி நான் இல்ல பக்கத்தாலையும் புல்டோசர்ல பார்த்து பிரச்சனைகளுக்கு கிளப்பக்கூடிய தூக்கி காப்பாற்றக்கூடிய பெரிய புல்டோசர்ன்ற சொல்றது ஜிஎம்ஓ என்றது உண்மையாகவே ஒரு நல்ல நோக்கத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு நினைப்பு இவ்வளோ சில சில பேர் நினைப்பா நான் தோற்று போனேன்னு சொல்லி அதால் டப்பண்டு நான் ஜிஎம்ஓ வந்து சப்போர்ட் பண்ணி கலைக்கிறேன்னு சொல்லி உண்மையாகவே நான் மெனசை தொட்டு சொல்கிறேன் நான் ஜிஎம்ஓ என்ற ஒரு பிராஞ்ச் யூனியனை கிரியேட் பண்ணது நான் அது வந்து ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கான தான் ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் அப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்டாலும் அதை வந்து ஒன்றரெண்டு பேர் தங்களோட பர்சனலான தேவைகளுக்கு பாவிக்கிற படியாக என்ன சொன்னால் நாங்கள் செய்டிவாப்படிறோம் வடிவப்படிறேன் இப்போ வெதுவாங்க சொல்லு நான் ஒரு ஆள் வச்சிருக்கிறேன்னு இதுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு இல்லை அடிவாங்க சொல்லுவாங்க நான் கேமரா கொண்டு ட்ரை பண்ணேன்னு சொல்லி ஜிஎம்ஓ என்றவர் வந்து ஒரு என்ற ஒரு ஆர்கனைசேஷனை வந்து நல்ல விஷயமாக தா ஸ்டார்ட் பண்ணின வந்து நாங்கள் அதே இவ என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயமாக பண்ணேல அதான் எனக்கு சரியான கவலை அப்போ അത് വിഷയത്തിൽ നാ വന്ന് ജി എം ഓയുടെ പേരെ ഇതിൽ ഇറങ്ങി ഇല്ലാ പണി അതൊരു நல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன் அப்போ அந்த பாவிக்க பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியனை வந்து நாங்கள் அதன் பேரை காப்பாற்றோனோம் மற்ற டாக்டர்ஸ் இருபத்தஞ்சு பேர் வந்து இப்போ ஒரு குடிக்குள்ள விழுந்திருக்கணும் அதில் எல்லாரையும் காப்பாற்றலாண்டிலும் அந்த ஒரு ஒரு ஒன்றுமே அறியாமல் அதில் போன டாக்டர்ஸில் வந்து காப்பாற்றணுன்ட்டு காப்பாற்றணும்னு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான் இப்போ மினிஸ்ட்ரி பக்கத்துலேருந்து உண்மையாகவே நாங்கள் வாங்க சமாதானத்துக்கு அந்த சொல்லி கூப்பிட்டு கடைசியாக மினிஸ்ட்ரியில் வந்து டாக்டர் அஜீவுக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்கேன் அது சம்பந்தமாக ஐயா வந்து கிளியரா சொல்லியிருக்கார் வந்து அதாவது வந்து தான் வந்து இவர் அங்க போட்டிருக்கேன் டெம்பரரி அவரால் பார்க்கத்தான் இப்ப வேணும் ஹாஸ்பிட்டல் பட் என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து எப்படி நாங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தீர்மானிக்க இயலாது பட் அது எனக்குரிய ஒரு களம் ஒன்று கொடுத்து என்னுடைய குணங்களை வழிகாட்டி நான் விட்ட பிள்ளைகளை இவ சொல்றதன் மூலம் நான் அதுகளை பொது வழியில ஒப்புக்கொண்டு ஓம் நான் பிள்ளை விட்டு நான் கடை வழி இல்லைன்னு திரும்ப நான் ஒரு சாதாரண மனுஷன் ஆனால் நான் விட்ட பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வந்து என்று சொல்றேன் பெரிய பிள்ளைகள் சொன்னாலே ஏற்றுக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லியிருக்கேன் சின்ன பிள்ளைகள் சொன்னால் பொது வழியில மண்மக்காட்டு சொல்லியிருக்கேன் ஆனால் இவ அந்த நான் பிரைவேட் செய்து என்று சொன்ன அந்த கோப்பின் அந்த லேட்டைகளையும் இப்போ நான் அதை சும்மா பொது வழியில் சொல்லியிருக்கலாம் இல்லை நான் அதை இண்டை இல்லை அதை சும்மா அடிச்சு போட்டிருக்கணும்ண்டு ஆனால் வந்து நான் நானும் நான் பா அவுட் பண்ணி வந்த நேரம் சாப்பிடவும் காசு இல்லாமல் ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபா லோன் கட்டணும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா சம்பளத்தில் இப்போ மிச்சம் இருபத்தையாயிரம் இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் நான் வந்து என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் ஒரு பிரைவேட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதால் பொதுமக்கள் பாதிக்கப்படினும் என்றதால் பட் அதை அப்படி உழைக்கணுமே ஏன் அப்போ வேறு அது ஒன்லைன் பிஸ்னஸ் சில செய்வோம் என்று போட்டு நான் அதில் செய்யலை இப்போ கூட என்னை வந்து ஒரு சமாதானத்துக்கு வாங்க கொண்டு காய்ச்சி போட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து பொதுமக்கள் முழு பேரும் எனக்கு பின்னால் இப்போ நான் இதுவரை காலமும் பொதுமக்களை நான் எனக்கு பின்னால் வாங்கணும்னு சொல்லி அனைத்திராட்டையில் அப்படி தேவையும் எனக்கு இருக்கில்லை இது இந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தது ஆனால் இப்போ ஒரு அவரை அரசியல் பிரச்சனையாக்கி என்னை வந்து திரிபவன் சாகச்சேரிக்கு அனுப்பாட்டி மதிப்புக்குரிய அமை கடல்துறை கடல் தொழில்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய தோல்வியாக வந்து இவக காட்டுறதுக்குரிய எதிரணியில் இருக்கிற ஆக்கள் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால இப்போ நான் வந்து என்னால் டக்ளஸர் வந்து நெக்லஸ் ஆனதான் சார் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பட் அது ஆள் மட்டும் என்ன நம்பி ஒரு கனவேர் வந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க அப்போ நான் அதுக்கும் போவேன் ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரின் கால் பண்ணி அது சம்மந்தமான டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்துன்னா இந்த ரிப்போர்ட்டும் கொடுப்பட்டுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறேன் ரிப்போர்ட் எப்படி எழுதுகிறோன்றத வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும் இந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தெரியாது பட் இந்த வாழ்க்கை வந்து அரசியலாக தான் தீர்மானிக்கப்படும் சொன்னால் என்னவே கிணவேர் கேட்டுக்கொண்டுனாங்க நாங்கள் நீங்கள் இல்லை இல்லை அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம் இது கீழே பட் எனக்கு கிணவேர் கேட்டுக்கொண்டது வந்து நீங்கள் இப்படி ஒரு இப்போ நான் ஆளுமை உள்ள ஆளுன்னு சொன்னேன் சொன்ன விஷயத்த சொன்னால் இவன் சொல்லுவீங்கன்னா இல்லை இல்லை உனக்கு ஆளுமை இல்லை ஆளுமை இல்லாதால் இப்போ அவ சொன்ன நீங்கள் ஒரு படித்தால் ஒன்று சொல்ல போய் பண்ணுற ரெண்டு பேரும் வந்து சொல்ல வேறு படிக்கலையாண்டு அப்புறம் ஒரு ஆளுமை இல்லாதால் படிக்காதால் வேலை உள்ளதால் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளை வந்து பட் நேர்மை உள்ள ஆள் இல்லைன்னு சொல்லி இல்லை இல்லை நேர்மை இல்லாதால் வந்து கல் சொல்லி ஓடுத்துட்டோம் ஏதாவது உண்ட பிடிப்பம் உண்டு பிடிச்சா நான் பொது வழியில் ஒப்புக்கொள்றேன்றதை மட்டும் நான் டிசைட் பண்ணிட்டேன் பட் என்ன காணி சொத்து வீரங்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோன்னு போட்டுட்டேன் கிளியரா அதை விட கூட இருந்தாண்டா நீங்கள வந்து சும்மா அடுத்து கொண்டு போடலாம் இல்லை நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தால் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு பிறகு அதை விட கூட சொத்துக்கள் வந்து இந்த சம்பளத்தில் வேண்டிய இல்லை அது அல்லது எனக்கு ஒரு சொப்பு உண்டு நான் இப்போ அரசியல்வாதியாக நான் வந்தால் கூட எனக்கு ஒரு சொப்பை நடத்தக்கூடாண்டில்லை அப்போ எனக்கு நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஒரு தொழிலோண்டை கொடுத்து அதில் ஒரு ஒரு அம்பு வில்லு செய்யறதை வைக்கிற ஒரு அம்புரா தூணி என்று சொல்கிறது குய்வேஸ் அதை நான் செய்யறதை சொல்லி கொடுத்து அதில் ஒரு என்னோட ஒரு நூறு பேர் இருநூறு பேர் வந்து வேலைவாய்ப்பை பெற்று அதில் வந்து நான் உழைப்பனை ஒழிய மற்றபடி நான் இந்த என்ன சொல்கிறது இவ்வளோ ஆளும் கூட நான் உங்களை சொல்லியிருக்கேன் க்ளியராக அதாவது எந்த பேரை பார்த்து யாராவது வந்து எந்த பேரை ஜூஸ் பண்ணி வந்து காசு கேட்கணும் சொன்னால் அவை கடியுங்கோன்னு சொல்லி இது வன்மைய வன்முறை தூண்டுற கதை இல்லை என்னடா எந்த பேரை பாவிச்சு ஒருத்தர் வந்து நான் யோசிக்கிறேன் காசு சேர்க்கக்கூடாதுனு சொல்லி நான் அப்படி அரசியல் வாக்கு கூட என்னட்ட ஒரு முப்பத்தாறு பேணி தள்ளிப்பா அதே பெரியவளான பகுதியில் இருக்குது எல்லாருக்குமே தெரியும் அவங்ககிட்ட பரம்பரைக்கார் தெரியும் டாக்டர் டானி சொன்னால் காட்டுவினா நான் மிஞ்சி மிஞ்சி போனால் அது நான் பெரும்பாலும் மிக்க மாட்டேன் அப்படி இல்லாத யாராவது உங்கள் தமிழ் புலம் நிதி நிதிவளத்தோடு இருக்கிற ஆள்கிட்ட கேட்பேன் இதுக்கு நியாயமான விலை உண்டை நீங்கள் நச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த விலைக்கு எடுத்து கொண்டு தாங்கணும்னு நான் அந்த காசில் தான் என்ன அரசியல் பயணத்தை தொடங்குவேன் அப்படி அரசியல் பயணத்தை தொடங்குறதுக்குரிய தேவை எனக்கு இப்போ வரையில்லை அப்படி ஒரு தேவையும் எனக்கு இப்போ இப்போவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என் சொன்னால் என்ன உண்மையாகவே அளவுக்கு எனக்கு உதவி செய்கிறது வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் முக்கியமான வந்து நான் நன்றி சொல்லணும் எங்களோட டாக்டர் சேவானந்தா சருக்கு மற்றது கங்கஜனன்னாக்கு அண்ணாண்டு சொல்கிறது நான் உங்களுக்கு ஒரு மறுமரியாதையை கொடுக்கணும்னு நான் யோசிக்கிறேன் அது மாதிரி கஜேந்திர இல்லை கஜேந்திரன்னு நான் எனக்கு பேர் சரி உண்மையாகவே எனக்கு அரிசிய உள்ளே சரியான எனக்குறை மன்னிச்சு கொள்ளுங்கோ அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இல்லாமல் பொதுவழியில் எல்லாருக்குமே ஒரு தமிழ் அரசியல் கட்சி என்று சொல்லி இவை எல்லாருக்குமே நான் ஒரு நாளைக்கு எனக்கு இல்ல யார் யார் சாப்பாடு தெரியணுமோ இன்றைக்கு திங்கக்கிழமை ஒரு ஆள் சாப்பிடுது இருந்தால் அவர் சா சொந்தமான பரப்புரைக்கு போயிட்டு அது பிறகு செவ்வ செவ்வாய்கிழமை இன்னொரு சாப்பாடு இருந்தால் அவர் சாந்தமான பெரப்புரைக்கு போயிட்டு புதன்கிழமை அதை விட நல்ல யாராவது சாப்பாடு தெரியணுமாட்டேன் இப்போதைக்கு சாப்பாடு தான் இந்த முக்கியமான பிரச்சனை மூன்று நாள் வடிவாக சாப்பிடுறது திருப்பி வந்து இப்போ கொழம்புல சாப்பிடுவோம் மாட்டேன் சாப்பிடாம இருக்கிறாங்கல்ல நேற்று முந்தினாலும் ஒழிக்க எல்லாமே அவனுக்கு வந்துடுது எனக்கு ஒரு எனக்கு ஒரு அழைப்புகள் வந்தது அதாவது நீங்கள் இடத்த சொல்லும் கொண்டு தான் திரும்ப திரும்ப கேட்டுகொண்டு கொண்டு பட் மற்றது என்னோட கதைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணேன் இருந்து ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு சரியாக காய்க்க வடி பிள்ளையாக காய்க்க வைக்கிடையா அறியாது சொல்லுங்க நீங்கள் நீங்கள் எப்படி உங்களோட பேர் என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்க இப்போ இப்போ போய் என்னோட கால் பண்ணி உங்களோட பேர் என்னென்னு கேட்குறது வந்து நான் நம்மள அதுக்கு அரைப்படிக்க முட்டாலும் இல்லை இப்போ போய் நீங்கள் எப்படி அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா எங்கே இருக்கிறீங்க நீங்கள் அப்போ ஏதாவது ஒரு வேலை செய்யக்கலாம் மண்டிகை சரக்கு இருக்கணும் அப்படி இல்லாடி வேறு சூசனங்கள் தான் சொல்ல வருது அதுக்கு இல்லையாவது சிறக்கு இருக்கணும் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த சிஐடி வேலையில பாக்குறது நான் நெக்கிறேன் உங்களுக்கு சரி பொருத்தம் இல்லாத இருக்குமான்னு நினைக்கிறேன் அதுக்கான நான் சிஏடியை சொல்லல அந்த கிரைமினல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதாவது சரி இப்படி சொல்லுவோமே அதாவது வந்து இந்த உழவு வேலையால் செய்கிறதில் வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் கால் பண்ணி அப்போ என்ன மாதிரி உங்களோட பேர் என்ன பூ ரெண்டும் கால் பண்ணி என்னடா கேட்குறான்னு சொன்னால் நான் மொக்க இல்லை அதுக்கப்புறம் நேற்று முந்த நாளும் எனக்கு ஒழிக்க வேண்டியிருந்து அதில் நான் ஒழிச்சிட்டேன் இன்றைக்கு நான் ஜோதிச்சு நான் சுடத்தான் போய் என்னமெண்டாக பரவாயில்லைன்னு சொல்லி மற்றது இப்போ எங்கேயா அமைச்சு மட்டங்கள்லையும் வந்து இது சம்மந்தமான கணக்கு அரசியல் போகுது என்று சொன்னால் கணக்கை அதாவது எந்த விஷயங்களை வந்து கையாண்ட விதத்தில் எனக்கு டிஃபெக்ஸ் இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் டிஃபெக்ஸ் அடித்த விதங்கள்லேருந்து விதங்கள் வந்து கையாண்ட விதங்கள் வந்து சரியான பிள்ளை இப்போ அது சம்மந்தமான ஹியூமன் ரைட்ஸுக்கெல்லாம் நான் போய் கொடுத்துருக்குறேன் அப்படி கொடுத்து நான் கியூமன் ரைட்ஸுக்கு இது இதுவரைக்கும் ஹியூமன் ரைட்ஸில் இருந்தும் ஒரு ஆக்ஷன் எடுக்கமே எடுக்கலை என்றது வந்து அதை விட நான் ஒரு மூன்று நாள் வந்து அதாவது ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் வேண்டாம் நான் போய் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கணும் இல்லை இது வந்து அந்த களத்தில் வெட்டி வேண்டவன் வந்து வெட்டு வேண்டவன் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாலும் போலீஸ்காரன் வந்து நான் ஆக்ஷன் எடுக்கணுன்ற மாதிரி இங்கே அது குற்றம் நடக்க போவதுன்றாலே அங்கே போகிறது தான் உசிதம் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து அவங்களோட வடக்கு மாநிலத்தில் ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறவர் அவருடைய பேர் அகில்ராஜ் நினைக்கிறேன் அவர் அவர் வந்து என்னுடைய ஒரு பேர்ட்டி ஒன்று எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொண்டு போனேன் அவருக்கு ரெக்கார்ட் பண்ண கொடுத்தனான் நான் இப்போ இருக்கிற யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு மேறாவது அந்த பக்கம் இருந்திங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டால் என்னோட பாதுகாப்பு இல்லாத தன்மையை ஏழுமண்டால் ஒருக்கா சொல்லுங்க அதுக்காண்டி இப்போ நான் இப்படி போட்டோன்னே அப்படின்னு இப்போ ரெண்டு போலீஸ்காரை கொண்டு வந்து பக்கத்தில் போடுவீங்கன்னா பாதுகாப்புன்ட்டு சொல்லி அது வந்து எங்களோட ஜார்க்ராணத்திலையோ சரி எங்களோட இலங்கையிலேயோ நடக்கிற ஒரு நலமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு இருக்குது அப்படியும் வந்து அதில் பரவாயில்லை சித்தா அவருக்கா தானே சாகிறது வந்துட்டு போனோம் பா எனக்கு அப்படி இல்லை எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் எங்கள் பிள்ளைய பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை அது மட்டும்தான் பட் விஷயம் வந்து நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நாங்கள் ஜோதிச்சிடும் சொன்னால் அது பிள்ளையோ வைஃபோ ஒருத்தரையுமே பார்க்கக்கூடாது நான் இப்போ எங்க மனித உரிமை ஆணை வந்து இருந்தாலும் எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியும் இருக்க தக்கனையா மனித உரிமை ஆன வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினேன்னு சொல்லி பேப்பர்ல எல்லாம் நியூஸ்ல எல்லாம் வந்தாப்புறாரு அன்றைக்கு நான் வந்து எங்களோட வடமாகாண மனித உரிமையாளக்குழு பொறுப்பாக இருக்கிற பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அதாவது வந்து அன்றைக்கு என்னோடய டைம் கட் பண்ணி என்னோடய மெடிசினையும் கட் பண்ணி இது முள்ளிவாக்கல்ல நடந்து அதே வேலையே தான் இவர் டாக்டர் சமன் பாத்திரன்னு எனக்கு செய்தவர் விடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் எனக்கு நானூறுக்கு மேலேன்னு சொன்னால் டைம் சப் கட் இன்சூரன்ஸ் எக்ஸூனிட்டாவது அடிக்கணும் அப்படி இல்லை இருநூறு கிட்டேன்னு சொன்னால் எனக்கு மெட்ஃபார்மின் போடணும் அப்போ என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் தந்திரமாக வழியால் போங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகு அந்த பொலிஸில் இருக்கிறவர் எஸ்எஸ்பி அவர் தான் வந்து சொன்னவர் அப்பவும் இந்த பிரச்சனையை சுமூமாக முடிச்சு வைப்போம் நீங்கள் இது வந்து ஒரு படிச்சாக்கக்கூடிய பிரச்சனை அப்போ நீங்கள் அதை யாழ்ப்பாணத்துலேயே அந்த கொழும்பில் போய் பார்த்துக்கொள்ளுங்க நீங்கள் கொழும்புக்கு வர சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனை வந்து தனக்கு அறிவிச்சிருக்கேன்னு சொல்லி நீங்கள் லீவை போட்டு போங்க அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்திரனை வந்து எந்த லீவையும் முழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டார் அதில் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து ஜாழ்ப்பாணத்தில் வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வடக்கமான சுகாதார பணிப்பாளராக இது எனக்கு தெரியல அது பொதுமக்கள் தான் கேள்வியே காணும் அதான் எனக்கு என்ன சரியான கவலையான்னு சொன்னால் இப்போ இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் கொண்ட செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு மட்டும் இல்லாமல் இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இல்லாமல் எங்கன்னு தெரியாமல் இப்போ காருக்குள்ள இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் நீட்டு காருக்குள்ள தான் படுத்திருந்தேன் நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இல்லை நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி ஆட்டேன்னு கேட்டாலும் அவைக்கும் பயம் இப்போ ரெண்டு நாளாக நேரப்படி நேரடி அதாவது வந்து என்ன சொல்கிறது எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது அப்படியும் இருக்க தக்கனையாக மனித உரிமை ஆனக்குழு வந்து இதில் தலையிடாமல் தாங்களும் இந்த யூடியூப்பில் இந்த ஃபேஸ்புக்கில் வர தான் பார்க் பண்ணி பார்த்து கொண்டிருக்க வேண்டாம் பேருங்கோ எப்படியும் நாங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் நாலு லட்சம் பேர் வந்து முள்ளி வாக்கால சாயக்கலையுமே மனித உரிமை வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ எனக்கு மனித உரிமை வந்து என்ன பாதுகாப்பினை பண்ணுறதோ இல்லாட்டி ஜூஎன் பேரும் ஜூஎன் பேரும் பண்ணிட்டு தான் கடைசியாக நாங்கள் மூணு நாலு பேர் சத்துனால இப்போ எனக்கு அதில் நம்பிக்கையில் நான் சா துணிஞ்சிட்டேன் വന്ന് എനിയ വലയേ ഇല്ലാമ പണക്കിയ വിലപാട് നടന്നോണ്ട് അതായത് വന്ന് എന്നലയെ വേണ്ടാം വേല ഇവർ വന്ന് മെഡിക്കൽ അഡ്മിനിസ്ട്രേറ്റാർക്കില്ലും എസ് എൽ എംസിയ കംപ്ലൈൻറ്റ് പണി ഡോക്ടർ വലയെ ഇല്ല പണക്കൂടെ ഇതെല്ലാം നടന്നോണ്ട് നാതാ സിപ്പ് വരുന്നത് നാ മുതേ തെളിവ ഉള്ള വേണമെന്ന് റെസികനേഷൻ ലെറ്റർ ടൈപ്പ് കൊണ്ട് വാങ്ങും വടിവാണ് ഇംഗ്ലീഷിൽ അത് സൈൻ പണി താരം അതെങ്കിലും കൊണ്ട് വന്ന് തരലാണ് அப்படி வேலை தான் இல்லைன்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை நான் பொதுமக்கள் வீட்டில் ஒரு நாளும் போய் சாப்பிட்டாலும் எனக்கு வடிவாக சாப்பிடுது எனக்கு இந்த ஒரு அலையோண்டு இல்லாமல் போன உடனே எல்லா சனமும் வந்து உன்ன மறந்துடும் ஜால் பணசனம் இன்னும் மறந்துடும் அடுத்த ஒரு பிரச்சனை வந்தால் அடுத்த பிரச்சனை போயிரும் உண்டு இதே இல்லாமல் போயிருமெண்டு நான் நினைக்கிறேன் அப்படி என்ன இந்த இப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ நான் அப்படி தான் கைவிட்டாலும் அது ஒரு வரலாறாகவே இருந்துட்டு போகட்டும் எனக்கு கடையில் இருக்குது அதாவது வந்து எனக்கு கடை என்று சொல்லி ஆன்லைன் ஷாப் இருக்குது அதில் நான் ரெண்டு ட்ராயிங்கை கீறி பிளச்சி போயிடுவேன் நான் இப்போ இப்போ நான் இந்த இது எடுத்த முக்கியமானு சொன்னால் மனித உரிமை ஆன வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது கொண்டு எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பாக பாதுகாப்பு இல்லை அதுக்குரிய குறிய செய்கிற வேலையில் வந்து அவை வந்து செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன் இல்லை நீங்களும் இந்த லைவ் உங்க இருந்து பார்த்து போட்டு சிரித்து இருக்க போகிறீங்க உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆனக்குழு வந்து எவ்வளவு மனித உரிமைக்கு சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவை அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது ஒரு மனித உரிமை என்ற வந்து நான் எஃப்ஆர் போடேட்ல கான்ஸ்டியூஷனல் வயலேஷன் என்ற ஒரு எஃப்ஆர் வந்து அது விட ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் ஆன்சர் பண்ண மாட்டேன் ஒரு கால் பண்ண ஆன்சர் பண்ணாலும் வந்து அவசரம் எடுத்து காய்ச்சாலும் அது கொழம்பு ஹெட் பிரான்ஞ்சை பற்றி கேட்கிறேன் அப்போ நான் அவைக்கு வந்து ஒன்லைனில் போட்டினாலும் அதுக்கு ரிப்ளை ஒன்லைனில் திருப்பி இமெயில் வந்து இமெயிலுக்கு திருப்பி பண்ணியிருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் கோல் எடுத்து காய்ச்சிருக்கணும் அப்படி ஸ்ரீலங்காவில் மனித உரிமை மேலே இருக்கிறது வெறும் சம்பளத்துக்கு மட்டும் தான் வைக்கணும்ன்ற நூறு விதம் எல்லாருக்குமே தெரியும் இல்லாட்டி நாங்கள் இப்படி கோடி கோடியாக செத்து கொண்டிருக்க மாட்டோம் இதை பார்த்து கொண்டு வர யாராவது ஜூ எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் உண்டை பண்ணி ஏதாவது செய்யலும் என்று சொன்னால் இப்போ நீங்கள் கணவர் என்ன கோல் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க என்ன உதவி என்ன உதவின்னு நான் கிளியராக சொல்லிக்க யாராவது காசு அதுகள் சேப்பின மாதிரி சொன்னால் அவைக்கு அடிய போடுங்கன்னு சொல்லி அதை தவிர வேறு வழி இல்லை எந்த பேரை பார்த்து வந்து காசு வேண்டி தண்ணி அடிக்கிறேன்னு சொன்னால் இதை விட இழிவான வேலை ஒன்றும் இல்லை வேலை வேணும் வேண்டாம் சொல்லுங்க நான் என்ன காசு நான் உங்களுக்கு காசை போட்டு விட்றேன் அந்த காசில் வந்து நீங்க தண்ணி அடிங்க அதை தான் என்னால் சொல்லக்கூடிய இருக்கும் நான் நினைக்கிறேன் இன்றைக்கோ நாளைக்கோ இல்லாத ஏதாவது நடக்கலாமான்னு சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது நேற்று வந்து கால் பண்ணி கதைச்சாக்க நான் இருக்கிற டைமை கதைச்சு கொண்டே ட்ரெக் பண்றது ட்ரைவ் பண்ணினேன் பட் இந்த வாட்ஸ்அப்ல வந்து இடக்கிட வந்து என்னோட சொல்கிறது அந்த அதாவது வந்து டெலிவர்டு அண்ட் சிக்னல் எல்லாம் ரெட் டோட்டும் விழுது அப்படி கணக்கு அசம்பாவிதங்கள் நடக்கிறது ட்ரை பண்ணி கொண்டு இருக்குது இப்போ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்ன போட்டால் இந்த நேரம் போட்டால் வந்து வடக்கில் வந்து உங்களோட அதாவது வந்து இப்போ இருக்கிற மாண்பு ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வார ஓட்டுகள் இல்லாமல் போக முடியுது அதில் போடலாமன்று சொல்லி எனக்கு கதை வந்துருக்குது அப்படித்தான் தான் நடந்தாலும் நான் சத்தா கூட ரணில் ஐயாவுக்கு வந்து பிரச்சனை வரும் என்றாலோட ரணில் மா மாண்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வரலாம் என்றால் நான் அவர்கிட்ட என் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்படி என்றால் எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய சாதாரணமான உயிரொண்டு தானே பட் இது அவருக்கு தோல்வியாக வரலாம் சில நேரத்தில் இந்த எலெக்ஷன்ஸ்ன்றது இனி அவை பாவிக்கணும் இல்லை அது வேறு விலையாக வேறு விதமாக பாவிச்சு போட்டுட்டு வேறு வேறு ஒன்று இருக்கும் ஜேஇபி போட்டுட்டு என்று சொல்லி அல்லது சஜி தையாண்ட காட்சியில் வந்து என்ன சுட்டுனம் என்று அல்லது சுயற்ப கால சுட்டுன்னு சொல்லி அதில் எமெலெக்ஷனில் வின் பண்ணுறாங்கன்னா இன்னையாலே யார் அவரால் பாதிக்கப்படாமல் லாபம் கிடச்சா நான் நல்ல நினைக்கிறேன் நான் பாதுகாப்பாக தான் இருக்கேன் உங்களோடய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரு நன்றி இப்போ உண்டு தசம் ஆரோக்கிய பார்த்து கொண்டுருக்கிறீங்களா ஆயிரத்தநூறு பேர் வித்தின் செகண்ட் நான் வந்தவனை வந்து பார்த்து கொண்டுருக்குறீங்கள் இப்போவும் நான் மினிஸ்ட்ரிக்கு நான் அங்கே வந்து என்னுடைய வேலையை வந்து இல்லாமல் பண்ணுறக்குரிய வேலையில் வந்து செய்து கொண்டிருக்கணும் அப்போ நான் சிரித்து போட்டு சொல்லிவிட்டு வந்தேன் நான் ரிசிக்னேஷன் நீங்கள் அடிக்கிறீங்களோ நான் அடிக்கப்போன்னு சொல்லி அதை விட எனக்கு ஒரு ஆறு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த ஹோஸ்ட் ரீஃபண்ட் தரணும் எனக்கு இன்னொரு ரெண்டு பதினெண்டு பேருக்கு மட்டும்தான் அவ அந்த ரீஃபண்ட் தெரியல அப்படி இந்த மினிஸ்ட்ரியில் வந்து நடக்கிற ஊழல்கள் வந்து கதைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ உங்கள் ஜாழ்ப்பாணத்தை பற்றி சாவுச்சேரியை காய்ச்சி அதாவது மலையை மலையை நகர்த்த வேண்டி வந்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு மைபால சார் வந்து என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து டிபெக்ஸ் அடித்ததிலேருந்து அத்தை பற்ற சார் வந்து அதை செய்ததிலிருந்து அப்படி நாங்கள் விஷயம் கதைக்கலாம் எல்லாரும் என்ன வந்து வெஞ்சிட்டு இப்படித்தானே நாங்கள் ஒரு காரம் சுதுமலை பிரகடனம் செய்யக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்த நாங்கள் அதுக்காண்டி நான் அந்த தெய்வத்தையும் இந்த இந்த கால் தூசையும் உண்டு அப்படியில் அப்படியோ சுச்சுவேஷன் ஒன்று போவோம்னு சொன்னால் பாப்போம் அந்தளவுக்கு போகலாம் அந்த கீ சரி ஓகே நாங்கள் அரசியல் கதைக்க வேண்டாம் பட் நான் ஒப்பிட்டு சொல்கிறேன்னா கொள்ளையின்னதான் இருந்தாலும் அரசியல் கதைக்கக்கூடாதுனாலும் வரலாறு வரலாறு தான் அது என்ன பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அது வரலாறு மறைக்கல பட் வரலாற நாங்கள் மறந்து புது பாதையில் பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லோருமே விரும்புகிறோம் எங்கள் ஒருத்தருக்கும் பழைய ஞாபகங்களை மூட்டி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி அல்லது வந்து எதிர்கட்சியாக புரிஞ்சு கொண்டாலும் சரி நான் இப்போ எல்லோருடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் பொதுமக்கள்கிட்ட வாட் வேட்புகள் வாக்குகள் எடுக்கணும்ன்ற இப்போ எந்த ஃபேஸ்புக் பார்த்திங்கன்னா தெரியும் அறுபதாயிரம் ஆக்கள் இருக்கணும் அப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட தான் சும்மா கேட்டால் இந்த ஐயாக்கு தான் போடுங்கோ இவருக்கு மட்டும் தான் போடுங்கன்னு கேட்டால் ஒரு வீட்டுக்கு மூன்று வாக்கின்றாலும் ஒரு லட்சத்தி இணை நேரம் இணை நேரம் பாக்கு சும்மா போகலாம் நான் அதை யோசிக்காமல் ஒரு ஒருத்தரே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் நான் அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறேன் எனக்கு உதவி செய்த எல்லாரையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் மக்கள் நல்லா அதை தீர்மானிக்கணும் கூடாது யார் சரி என்றது நான் தீர்மானிக்கிறதுக்கு ஒரு தனியார் மனசென்ட் விருப்பம் வந்து எங்களோட மக்களிட விருப்பமாக மாறக்கூடாது நான் யோசிக்கிறேன் ரைட் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லோருமே நினைஞ்சோன்றிருக்கு எனக்கு இப்படி ஒரு Facebook Live போட்டு Facebook ஆகணும் அண்டு ஆக்க சில பேர் வந்து ஒன்றிரண்டு பேர் ஜோசிக் கேட்குறீங்க நீங்கள் எந்த சுச்சுவேஷனை விளங்கிக் கொள்ளணும் நான் நினைக்கிறேன் நான் செத்த பிறகாவது நீங்கள் எனக்கு ஆதரவாக ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு செத்த வீட்டுக்காக அறிவிங்கன்னு சொல்லி இதுக்கு பிறகு முன்னே நீங்கள் டேமேஜ் பண்ணுற மாதிரி அது யாராவது யாருக்கட்டும் வந்து குமெண்ட்டில் போடணுமான்னு சொன்னால் சந்தோஷம் அதே மாதிரி தானே நீங்கள் அண்ணையும் சாக்கணும் நீங்கள் என்னையும் பார்த்து கொள்ளுங்க சாக்கொண்டு கொள்ளுங்க பிரச்சனை இல்லை அப்படி இது நான் தப்பி பிழைச்சி மூன்று எழுவ நேரம் இருந்தால் அவர் ஃபீனிக்ஸாக இருக்கும் திரும்ப சொல்கிறேன் தப்பி பிழைச்சி மூன்று எழுவ இருந்தால் அது ஃபீனிக்ஸாக இருக்கும் ஃபீனிக்ஸ் வந்து சாம்பல்லேருந்து வந்த பறவை நன்றி வணக்கம் താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥനാ അർജുന വേലയിലെ പട്ടദാരി